வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் தமிழகத்தில் உள்ள வங்கியிலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு எல்லாமே நீங்கள் தமிழ்லேயே எக்ஸாம் எழுதிக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் மட்டும் போதும், வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Bank of Baroda, Canara Bank, I O B Bank, UCO, Bank of India, Central Bank of India, Punjab National Bank, Union Bank of India, Bank of Maharashtra சொல்லி பல விதமான பேங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்க இன்னும் சில தினங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷன் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதுக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த இருபத்தொன்னாம் தேதி வரையும் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் குறைஞ்ச நாள் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு விருப்பமும் தகுதி இருந்துச்சுன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைனில் இன்றைக்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கான பேசிக் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேங்க்லேருந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி நான் சொல்லிவிட்டு நீங்களும் ஒன்ஸ் இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருக்கணும்னா மினிமம் இதில் வந்து மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். அதாவது ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது போக எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க. அது போக பர்சனல் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா டென் இயர்ஸ் கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொடுக்குறாங்க. ஒன்ஸ் இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன ப்ரோ, நீங்கள் அதை முதல் சொல்லவே இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா மட்டும் தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏதாச்சும் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தா மட்டும் போதுமானது, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கோர்ஸில் என்ன டிகிரி முடிச்சாலும் சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா மட்டும் போதும், நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இங்கிலீஷில் இருக்குமா அப்படிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி ப்ரோ நீங்கள் அதை சொல்கிறீங்க, பேங்கிங்னாலே இங்கிலீஷ் தானே, தமிழ் எப்படி எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் தமிழ் மூணு லாங்குவேஜும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களா கொடுத்துட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக நமக்கு தமிழில் தான் எக்ஸாமினேஷன் நடைபெற போகுது. இதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷில் தான் இருக்கும், அதை மட்டும் மாற்ற மாட்டாங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒன்ஸ் இந்த சிலபஸ்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிருங்க.
அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற வெப் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிபிஎஸ் டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.